உங்கள் அனைவருக்கும் நேரத்தின் அருமை கருதி கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்கள் புதுக்கோட்டை பூபாலம் கலைக்குழுவின் சார்பாக அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம் ஆமா அத்தனை பேருக்கும் வணக்கம் அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம் ஆமா அத்தனை பேருக்கும் வணக்கம்

அவ எல்லாத்தோக்கு வணக்கம் தமிழ் மலையாளம் தெலுங்கு இந்தி என்று மொழி பேசுவோக்கு வணக்கம் தமிழ் மலையாளம் தெலுங்கு இந்தி எல்லா மொழி பேசுவோக்கு வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க நாங்க வணக்க வணக்கம் வணக்கமுங்க நாங்க வணக்க சொல்லுற காட்டு மரம் வெட்டும் குட்டை இருக்கையில் வீட்டுக்கு ஒரு மர வழக்கம் நல்லவருக்கு வணக்கம் காட்டு மரம் வெட்டும் குட்டை இருக்கையில் வீட்டுக்கு ஒரு மர வழக்கு நல்லவருக்கு வணக்கம் பகுத்தறி வளருக்கு வணக்கம் தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறி வளருக்கு வணக்கம் போக மாயம் ஆட்டம் கொஞ்சம் ஊழந்தா மாமனுக்கு கொண்டாட்டம் தான் தான் கூடவா காட்டு மரம் வெட்டு குட்டை இரு கையிலே வீட்டுக்கோ ஒரு மர வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம் காட்டு மர வெட்டு குட்டை இரு கையிலே வீட்டுக்கோ ஒரு மர வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம் மொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறி வளருக்கு வணக்கம் தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறி வளருக்கு வணக்கம் நாட்டுக்குள்ள நாய்களும் நரிகளும் நாள் வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா கொம்பாடுது மனிதன் என்னும் போர்வையில் இருக்குது பார்வையில் நடக்குது நான் கண்ட மிருகமடா கொடிய மிருகம் அடையாறும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே அப்படி அடையாறும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே நீயும் நானும் ஒண்ணு இது நெசந்தா மனசுல என்ன பொய்யையும் பொருட்டையும் கொன்னு பண்ணா அட சொன்னதை சொன்னதை சொல்லவா குல்லாமழி என்வளி என்வளி என் வழி செல்லவா அட உன்னத்தான் நம்புறேன் அல்லவா உன்னாலே மாறுதல் வந்துவிடும் அல்லவா காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இரு கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்தும் நல்ல வர்க்கு வணக்கம் காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இரு கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்தும் நல்ல வர்க்கு வணக்கம் கொட்டா தீட்டனும் தீண்டாம பேய்க்கு வெட்டு வைக்கும் பகு தறி வாழருக்கு வணக்கம் கொட்டா தீட்டனும் தீண்டாம பேய்க்கு வெட்டு வைக்கும் பகு தறி வணக்கம் காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தும் ஆமா காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தும் நிறுத்து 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 அற்புதமாக பாடினாய் அழகா பாடினாய் சிறப்பாக பாடினாய் ஆமா ஆனா உன் பாட்டில் பிழை இருக்குதுனே இன்னொரு திருவிளையாடல் புறமா நடந்துது பிழை கண்டுபிடிக்கிற இல்லனே இது எப்பேற்பட்ட நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் சாதாரண இந்தியாவில வாழ்றோம் இப்ப சாதாரண சுதந்திர இந்தியாவுல எல்லாம் இல்ல குடியரசு இந்தியா எல்லாம் இல்ல ஜனநாயக இந்தியாவில இல்ல வேற எப்படிப்பட்ட இந்தியாவுல இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இப்ப டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியா கேஷ்லெஸ் இந்தியா அதுக்கு அப்புறம் மேக் இந்தியா அதுக்கு அப்புறம் டேஷ் இந்தியா அதுக்கு அப்புறம் டேஷ் இந்தியா அதுக்கு அப்புறம் டேஷ் இந்தியா அதுக்கு அப்புறம் பல இந்தியா கும்பாவசை இந்தியா வந்துருச்சு

முயே ரொம்ப முக்கியம் ஆமா நிதி உரிமை ஆஹா அப்புறம் அம்மா மொழி உரிமை மொழி உரிமை ஓஹா நம்ம எல்லாம் இப்ப கள்ளி உரிமைன்னா எதுக்கு கல்வி உரிமைன்னு சொல்றோம் எதுக்கு இப்ப கல்வி புதிய கல்விக்குள்ள கொண்டு வராங்க புதிய கல்விக்குள்ளையா ஓஹோப்சா அது திரிகிறாங்க இப்போ திரிகிறது ஆஹா புதிய கல்விக்குள ஆமா பயங்கரம் போ

அப்ப என்ன பண்ணா நம்ம ஆளும் படிச்சிருந்தானா திராவிட இயக்க சமூக நீதி இயக்கத்துல ஓஹோ கரெக்டா யூஸ் பண்ணிட்டான் போயேமா மக்கள் தொகையை குறைச்சிட்டான் கட்டுக்கோட்டா ஓபியில எல்லாம் பளுன்னு நினைச்சு ஊதி வடிச்சிட்டான்

மூணாவது படிக்கிறவனுக்கு பப்ளிக் வைக்கிறான் ஓஹோ அப்படின்னா என்ன சொல்றாவே நம்மள படிக்க கூடாதுங்க நான் நம்ம படிச்சு முன்னேறி வர கூடாதே இன்னைக்கு புதிய கல்வி கொள்கைய உள்ள திணிக்கிறா உள்ள திணிக்கிறா ஆமா ஆமா கல்வி உரிமையை பார்க்க வேண்டியிருக்கு கல்வி உரிமை ஓஹோ அட நான் எங்க ஊர் பேங்க்ல ஆடாரு இல்ல பேங்க்ல போய் லோன் கேட்க போனே

மலை மீது ஏறிவா வா பூ கொண்டு கொண்டு வந்தாங்க நிலவு கழிப்பிட்டா நிலவை கொண்டு வா கட்டிலே வை மேகம் கொண்டு வா மெத்தை கொண்டு வை இன்று முதல் இரவு

இவ்வளவு சாதனையை செஞ்சிருக்கு விஞ்ஞானிகள் சாதனை செஞ்சிருக்கிறது நம்முடைய கல்வி அவளுக்கு கொடுத்திருக்கு ஆமா அவங்க தவிட்டிருந்தோம்னா அது நீங்க இங்க தலையில இருக்கு ஓஹோ இவருக்கு சிவபெருமான் தலையில இருக்குன்னு வச்சுக்கிட்டு விட்டுருப்பான் மாத்தி விட்டுருவாங்க விஞ்ஞானம் மாத்தி யோசிக்க வைக்கிறது தமிழ்நாடு தான் தமிழ்நாடு தான் கல்வியை மாத்தி யோசிக்க வைக்கிறது தமிழ்நாடு தான் ஆமா மாத்தி யோசிக்க வச்சது மொழி மொழி எப்பேற்பட்ட மொழி ஆமாமா நிதியை கேட்டா குடுக்க மாட்டேங்கிறாங்க ஓஹோ யாரு கேட்டா என்ன சொல்றாங்க நிதியமைச்சர் ஓஹோ அந்த அம்மா பாட்டுக்கு ஆமா

இதப்போ என்ன சொல்ற இதெல்லாம் பெரிய விஷயம் உச்சா போறது ஆயி போற நான் பாக்க முடியும் அப்படித்தானே சொல்லணும் ஒன்றை அமைச்சு அப்படித்தானே சொல்லணும் ஒண்ணு

நல்ல பக்கவாத்தியம்னா யார் தெரியுமா யாருன்னே பாடி முடிச்சோன்னே வாசிக்கிறவர்ல அப்புறம் யாரு இவர் என்ன பாட போடாருன்னு தெரிஞ்சு வாசிக்கிறவர் ஓ கபடி அது மாதிரி அது மாதிரி ஆம்மா ஒன்றிய அரசு ஏதாவது சொன்னுச்சின்னு வச்சிக்கோங்க சரி நீத்து உடனே வாசிச்சிருவாரு உன்னை எப்படி

ஓஹே அடா போய் பாத்துட்டு அம்மாறோ நீங்க என்னடா ட்ரெயின் விடுறீங்க ஓஹோ நாங்க விருவோம் பாடுறா வர்றா அப்படின்னு உலகமே எதிர்பார்க்காத ஒரு ட்ரெயின் விட்டாங்க பாரு உலகமே ஒரு ட்ரெயின் விட்டதை பாட்டு மூக்கல வெதக்க வச்சு மிரஞ்சிட்டாதான் ஆமா எப்படி ட்ரெயின் விட்டாங்க விடாத மாதிரி அவன் அந்த நம்ம விட்டோம் பாருங்க யாரும் யோசிக்க முடியாது எப்படி ஒரே மூணு யாராவது யோசிக்க முடியுமாக்கா ஒரே ட்ராக்ல மூணு ரயில் எத்தனை பேர் செத்தாங்கன்னு கூட கணக்கு சொல்லல கணக்கு சொல்லு ஒரே ட்ராக்ல மூணு ரயில் விடு ஆமா போ ஓஹோ அப்படினு அந்த மாதிரி விஞ்ஞானம் எங்கே போகுது இவங்க என்ன எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க பின்னாடி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க ஆமா ஆமா இப்ப கோயில கட்டிட்டு அது என்னமோ உலக இது மாதிரியும் நம்ம ஊருக்கு நாட்ல கோயில் கட்டாம இருக்காங்க ஓஹோ தமிழ்நாட்டுல தான் அம்புட்டு கோயில் இருக்கு ஆமா அவ்வளவு கோயில் இருக்கு இருக்குது கட்டி இருக்கான் அவன் பாட்டுக்கு இருக்கான் நீ போய் அப்பா ஓஹோ எல்லாம்

ஓஹோ அப்போ சொல்றாரு ஒரு தமிழ்நாடு வெறும் சிந்து வழியோட முடியலப்பா ஆமா அது எங்கெங்கயோ போது பாலகிருஷ்ணன் எழுதியிருக்காரு புத்தகம் ஓஹோ அது ஆப்கானிஸ்தான் தாண்டி ஈரான் வரை தமிழை வாழ்ந்துருக்கிறான் வாழ்ந்துருக்கிறான்டா வாழ்ந்துருக்கிறான்றே அடையாளத்தோட எழுதிட்டாரு நீ என்ன அங்கனத்தான ரொட்டி ரொட்டி சொல்லிட்டு இருக்கிறீடா ஆமா ஆமா ஆஹா ஓ மொழி பறந்துப்பட்ட மொழி நம்மோட மொழின்ற ஓஹோ ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள மூவாயிரம் ஆண்டுகளா மொழி வாழ்ந்துகிட்டு இருக்கு மொழி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு இப்ப அப்போ கொண்டாந்து எந்த மொழிய வேணாலும் படிச்சிட்டு போ ஏன் உண்டாந்து திணிக்கிறேன்னு கேட்டா இதுதான் திணிக்க கூடாது கூடாது எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வேற எதையாவது சொல்றது வேற எதாவது சொல்றது வேற எதையாவது சொல்றது எல்லாம் காலி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்களா எப்படி சொல்றா இப்ப துக்க வீட்டுக்கு ரெண்டு கிளவி போயிருக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் சரி இப்ப இருக்க பொம்பளை இருக்கலாம் அழுகவே தெரியல எங்க அழுகுதா துக்க வீட்டுல எப்படி அழுகுது அது எங்க அண்ணா அப்துல்லா எனக்கு தெரியும் புதுக்கோட்டையில எல்லாம் சிறப்பு இருக்கா ஆமா அது ஒரு உணர்ச்சி இல்ல இப்ப இருக்க பொம்பளை அன்னைக்கு ரெண்டு பேரும் அழுகுது எப்படி அழுகுது

எப்படி ஃப்ரீ பஸ் பெண்களுக்கு ஃப்ரீ பஸ் சாவுல அழுவையிலே சொல்லிகிட்டு இருக்கு சொல்லிகிட்டு இருக்கு ஓஹோ இப்படி என்ன சொல்லி அழுதுன்னு தெரியல எவ்வளவு பாடு படுத்து வச்சிருக்காங்க 10 வருஷத்துல அந்த நாட்டை 10 வருஷத்துல நாட்டை எப்படி பாடு படுத்து வச்சிருக்காங்க பாருங்க எப்படி படுத்து வச்சிருக்காங்க ரெண்டு பேரும் இந்த புருஷனை பறி எடுத்துட்டு தலமாட்டல பொண்டாட்டி உட்கார்ந்து அழுகுது போன ரெண்டு கிழவைக்கு என்ன சொல்லுது அழுதுன்னு தெரியல தெரியல இப்படி பாத்துச்சு ஆமா பாத்துட்டு பாவக்கா தொங்கி இருக்கு பந்தல்ல பந்தல்ல பாவக்கா தொங்கி இருக்கு ஒரு அக்கா சொன்னுச்சு என்ன சொன்னுச்சு அடி பந்தல்ல பாவக்கா பந்தல்ல பாவக்கா கூட போன சொன்னு அது என்ன சொன்னு நானும் தாண்டி பார்த்தேன் அதை போகையில் பாத்துக்குவோம் போகையில் பாத்துக்குவோம் இது ரெண்டையும் கேட்டு புருஷனை பறி கொடுத்தது முடிவுக்கு வந்துருச்சு புருஷனை பறி கொடுத்துருக்கு தலைமாட்டில் உட்காந்துருக்கு அதிகம் சொன்னிச்சு இந்த குடியாரப்ப இருக்கிற வரைக்கும் பயன் இல்லை ஒரு பிரோஜனம் இல்லை இவன் இருந்து இவன் குளிக்கல போறக்குள்ள இருக்கிற பாவக்கா அப்பா போகுது இருக்கிற பாவக்கா அப்பா போகுது அப்படின்னு அழுகாடு அழுக அது சொன்னிச்சு அழுகாடு அழுக அது என்ன சொன்னிச்சு அதை விதக்கில் அடி விட்டுருக்கேன் விதக்கில் அடி விட்டுருக்கேன் ஆமா கையை வச்சா வெட்டி போடுவேன் கையை வச்சா வெட்டி போடுவேன் அடி பாவியல களவா நிச்சிருக்கீங்களா அழுகிறதுக்கு வந்தீங்களா ஆட்டையை போட வந்தீங்களா அடி இது வரைக்கும் உங்களுக்கு இது வரைக்கும் நீங்க கேட்டிருப்பீங்க உங்களுக்கு தெரிஞ்ச கதை தெரிஞ்ச கதை ஆமா இப்போ என்ன இந்தியாவில்

தாமரை மேல இருந்துச்சுன்னா கீழே இருக்க உயிரினங்கள் செத்து உயிரினங்கள் செத்து போயிடும் அது தண்ணியை சுத்தம் பண்ணணும்ல ஆமாம் தண்ணியை சுத்தம் பண்ணது தண்ணி சுத்தமா இருக்கணும்ல ஆஹா இப்போ அந்த உயிரினங்கள்லாம் செத்து போச்சுன்னா செத்து போச்சுன்னா தண்ணி அழுக்காகிடும் தண்ணி அழுக்காம வாசம் வந்துடும் தண்ணி அழுக்கானா என்ன ஆகும் என்ன ஆகும் வாடை வரும் அந்த பக்கம் நச்சு பொருள் கலந்து வச்சு அந்த பக்கம் யாரும் போக முடியாதே

நல்லா புரிங்கீங்க தாமரை எதில படந்தாலும் விளங்காது அது விஷபூச்சிகளை தான் உண்டு பண்ணும் ஆமா ஒரு அமைச்சர் ஓஹோ இந்த நாட்டோட இளங்கரணியை செயலாளராக அரந்திட்டு ஓஹோ நேத்து சொல்றாரு பேட்டில ஆமா யாரா இந்த எடபாடி லூசுகளுக்கு தெரியுமா ஆமா என்ன சொல்றாரு அந்த லூசுகளுக்கு அவர் சொல்றாரு என்ன சொல்றார் அன்னா திமுகாவை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது ஓஹோ ஏன் ஏன் நீ எதுக்கச்சில இருக்கணும்

Thank you.